ஓம் ஸ்ரீ காலபைரவரே போற்றி போற்றி. ஸ்ரீ காலபைரவர் வழங்கிய சித்ரா பௌர்ணமி அருளுரை. காலம் எனும் நிலை இயக்கத்தினை முழுமையாக சார்ந்திருக்கும். இயக்கம் எனும் நிலை ஆதிசக்தியினை சார்ந்திருக்கும். சக்தியோ சிவமாகிய பிரபஞ்ச ஆற்றல்களை சார்ந்திருக்கும். பிரபஞ்சமாகிய சிவத்தின் மோன நிலை என்கின்ற இயக்கமற்ற நிலையிலிருந்து உதித்த இயங்கு சக்தியே காலத்தினையும் இயக்குகின்றது. இயங்கு நிலைகளுக்கு காவல் என்பதும் அவசியமாகும். காலமே காவலாக உருமாறி வருகின்ற தருணத்தில் ஓர் பிரபஞ்ச ஆற்றலாய் எமது ஆன்மாவும் காலபைரவர் எனும் நாமம் ஏற்று இயங்கத் துவங்கியது. காலம் என்பது இயங்கு சக்திக்கு இணையாகவும் காவல் என்பது இயங்கு சக்திக்கு துணையாகவும் நிலைத்துள்ளது. காலம் என்பது இயங்கு சக்திக்கு இணையாகவும் காவல் என்பது இயங்கு சக்திக்கு துணையாகவும் நிலைத்துள்ளது. பைரவர் எனும் சொல் எமது தன்மையினை எடுத்துரைக்கின்றது. காலம், காவல் எனும் இரு சொற்களின் கூட்டு நிலையாக காலபைரவர் எனும் நாமம் ஏற்றப்பட்டது. இருப்பினும் இப்பிரபஞ்ச இயக்கத்திற்கு உறுதுணையாகவும் காவலாகவும் செயல்புரியும் ஆற்றல் என்பது ஈசனால் எமக்கு அருளப்பட்டது. காலம் ஒடுங்கிய நிலையில் காவல் என்பது வீரியமாக இயங்கிடும். கலியின் எல்லை காலம் என்பது ஒடுங்கி வருகின்றது. சத்திய யுக காலம் என்பது மலர்ந்து வருகின்றது. எனில் இயக்கத்தின் ஒரு வகை நிலை மாற்றமே காவல் எனும் இயக்கமாக உருமாறுகின்றது. காலமாகவே யாம் எத்தருணமும் நிலைத்திருப்போம். எனினும் சத்திய நிலைகள் யாவும் ஒடுங்கி மாற்று ரூபம் ஏற்கின்ற தருணங்களில் காலமாகிய யாமும் காவல் எனும் மாற்று நிலையினை ஏற்றிடுவோம். கலியுகம் என்பது ஒடுங்கிச் சத்திய யுகம் என்பது மலர்ந்துள்ள நிலையில் யாம் காவல் தெய்வமாகவே இத்தருணத்தில் பணியாற்ற உள்ளோம். கால பைரவர் எனும் நிலையிலிருந்து காவல் பைரவர் எனும் நிலையினை ஏற்று பணிபுரிய ஈசனால் அருளப்பட்டுள்ளோம். உதித்திட்ட சத்திய யுகம் என்பது காக்கப்பட வேண்டியது மிகவும் அவசியமாகும். எமது காவல் நிலைகள் குறித்தே யாம் மானுட குலத்திற்கு அறிவுறுத்திட முனைகின்றோம். உருகொண்ட ஆதி விளக்கே அனைத்தினையும் காவல் காத்து ரட்சித்தருளிடும். சத்திய யுகம் என்பது அன்பாய் மலர்ந்துள்ளது. 12 தெய்வ சக்திகளின் கூட்டு முயற்சியினாலும் இயக்கத்தின் ஒடுக்கத்தினாலும் மலர்ந்திட்ட சத்திய யுகத்தினில் உதிக்கின்ற முதன்மையான முழு நிலவு என்பது மிக உயரிய பணியினை ஆற்றிடக் காத்துள்ளது. அன்பாலயத்தினில் அகத்தியரின் அன்பு சீடர்களாய் மலர்ந்துள்ள அனைவரும் கலியினை விடுத்து முழுமையாக வெளியேறிடச் சித்திரையின் முழு நிலவு பெரும் துணை புரிந்திடும். ஏனெனில் ஒரு நிலையிலிருந்து மற்றோர் நிலை எனப்படும் ஒரு யுக காலத்திலிருந்து மற்றொரு யுக காலத்திற்கு மானுட ஆன்மாக்கள் பயணிப்பதினால் அகத்தினிலும் புறத்தினிலும் பல போராட்டங்கள் நிகழ்ந்திடும். எனினும் யாமே காவல் தெய்வமாய் நிலை நின்று ஆன்மாக்கள் பூரணமாய்க் கலியிலிருந்து விடுபட்டு சத்திய யுகத்தினில் ஸ்திரமாய் நிலைத்திட உதவிடுவோம். அன்பு மாணாக்களே, அன்பு ஆன்மாக்களே, காலமாய் செயல்புரிந்த யாம் இத்தருணத்தில் காவலாய் செயல்புரிவதனை அனைவரும் உணருங்கள். முழு நிலவு உதித்து மறையும் வரை பூரணமான காவல் தொழிலினை யாம் ஏற்றிருப்போம். எனில் அனைவரும் தியான தவ நிலைகளை ஏற்று மாற்று லோகங்களுக்கும் இப்பிரபஞ்சத்தின் பல்வேறு இயக்க நிலைகளுக்கும் பயணித்து உயரிய ஆன்ம அனுபவத்தினையும் பெற்றிடுங்கள். புற சூழல்களை கண்காணித்து எமது இயங்கு நிலை யாது என்பதனையும் கண்டு உணருங்கள்.
சித்திரையின் முழு நிலவு என்பது சத்திய யுகத்தினில் உதித்த முழு நிலவாக உருகொள்ளும். தனது முழு ஆற்றலையும் பொழிந்திருக்கும். சத்திய யுகம் வளர்ந்திடும் தருணத்தில் முழுமையான ஆற்றல்களை நல்கி பின்னர் உதிர்ந்து புதுமையினையும் முழு நிலவென்பது ஏற்றிவிடும். சந்திரனே இக்காலத்தின் அதிமுக்கிய செயலாற்றும் கருவி என்பதனை உணர்ந்து போற்றிடுங்கள். கலியுக எல்லையில் நிகழவிருந்த எண்ணற்ற போர்களை யாம் சக்தியின் துணை கொண்டு தவிர்த்திட்டோம். ஏனெனில் சத்திய யுகம் உதித்தது எனும் சத்தியத்தினை பிரம்மதேவர் எடுத்துரைக்கும் முன்னர் நிகழ்கின்ற எந்த ஒரு போரும் கலிக்கே வெற்றியினை ஈட்டி அருளிடும். சத்திய யுகம் உதித்த பின்னர் நிகழ்கின்ற போர்களில் சத்தியமே வெற்றி பெறும். இனிவரும் காலங்களில் பற்பல பிரளயங்கள் உதிக்கும். பஞ்சபூதங்களும் ஒடுங்குவதினால் போர்களும் நிலம், நீர், காற்று மற்றும் நெருப்பின் சீற்றங்களும் அதிகரிக்கும். எனினும் எவரெல்லாம் அகத்தியர் மற்றும் 12 தெய்வங்கள் வடிவமைத்த ஒளி பாலத்தினில் இணைந்து செயல்புரிகின்றனரோ அவர்கள் யாவருமே சத்திய யுகவாசிகள் எனும் காரணத்தினால் பிரளயகால அழிவுகளிலிருந்து காக்கப்படுவர். ஆதி விளக்கும் பெரும் பணிதனை ஏற்றிடும். மீண்டும் ஓர் பிறவிதனை ஏற்றால் மாத்திரமே பூரண முக்தி கிட்டும் எனும் நிலையினை ஏற்கும் சில ஆன்மாக்கள் தங்களது கர்ம வினைகளை நீக்கிட சித்திரையின் முழு நிலவு பெரும் துணை புரியும். ஈசக்கலப்பு என்பது ஆன்மாவிற்கு பூரணமாக நிகழ வேண்டுமெனில் பன்முறை முயற்சிகளும் ஒத்திகைகளும் நிகழ வேண்டும். சித்திரையின் முழு நிலவு என்பது அதீத ஆற்றல்களை கொண்டது. மானுட மனம் ஒடுங்குவதற்கான ரசாயன எரிபொருட்களையும் அருளிடும். மனம் எனும் கருவி எளிதாய் ஒடுங்குவதனை அனைவருமே உணர்ந்திடலாம். சித்திரையின் முழு நிலவு தினமதிலே எண்ணற்ற ஆன்மாக்கள் தெய்வ ஒளி பாலத்தினில் இணைக்கப்படும். மாபெரும் நிகழ்வுகள் நிகழ்ந்தேறிடும். உலகமெங்கும் வாழ்கின்ற மானுட ஆன்மாக்கள் முக்தி வேண்டும், பிறவாமை வேண்டும் என்றே பிரார்த்தனை புரிந்திட உடன் அன்பாலய ஒளிபாலத்தினில் இணைக்கப்படுவர். உணர்ந்து தியானிக்கும் அன்பு சீடர்கள் யாவரும் இவ்வுலகின் அனைத்து உயிர்களும் விரைந்து ஒளிபாலத்தினில் இணைந்து பாதுகாப்பினையும் ஏற்றுவிட வேண்டும் என்றே ஆழ்ந்து தியானியுங்கள்.
உங்களது பிரார்த்தனை என்பது மிக உன்னத செயலாற்றிடும். எங்கெல்லாம் ஆதி விளக்கு என்பது பிரதிஷ்டை கொள்கின்றதோ அங்கே போர்கள் உதித்தாலும் வெற்றியினையும் பாதுகாப்பினையும் ஈட்டியே அருளிடும். இனிவரும் காலங்களில் நன்மைகளும் தீமைகளும் தீர்க்கமாய் வெளிப்படும். பிளவுறும் உலகம் என்பது பல்வேறு திரைகளை நீக்கும். சத்திய யுகம் நோக்கியே அனைவரும் பயணித்திட உதவி புரிந்திடல் வேண்டும். விஞ்ஞானமும் மெய்ஞானமும் பூரண கலப்பு கொண்டிடும். சத்திய யுகத்தின் முழுமையான ஆற்றல்களும் மெல்ல மெல்ல வெளிப்படத் துவங்கும். சத்தியமும் ஞானமும் ஓங்கிடும். பல போர்கள் அகத்தினிலும் புறத்தினிலும் நிகழ்ந்தேறிடும். எனினும் சத்திய யுகத்திலிருந்தே அவை வெளிப்படும். பாதாள உலகம் என்பது உருவாகிட இவை அனைத்தும் அவசியமாகும். அன்பு நிறைந்த மானுட ஆன்மாக்களே, சித்திரை முழு நிலவினை இரு விழிகளால் கண்ணுற்று நீரெடுத்து நிலம் விடுத்து ஆழமாய் பிரார்த்தனை புரிந்திடுங்கள். அனைத்து ஆன்மாக்களும் முக்தி பாதையினை தேர்வுறுத்தி உன்னத மார்க்கந்தனிலே பயணித்து ஈசனை அடையட்டும். கர்மங்கள் நீங்கி பதிவுகள் அழிந்து நிர்மலத்தன்மை ஓங்கட்டும். சூரியனும் சந்திரனும் நிர்மல ஆற்றல்களை பொழியட்டும். காவல் தெய்வமாம் காலபைரவரின் பூரண ஆசிகள். இந்த செய்தியானது காலபைரவர் அன்பாலயத்தின் மூலமாக வெளியிட்டுள்ளார். இந்த செய்தியில் போர்கள்லாம் இப்போ நடக்கின்றது. அந்த போர்கள் நடக்கக்கூடியது காலகட்டம் வந்து சத்திய யுகம் பிறந்தது அப்புறமா இந்த போர்கள்லாம் இப்போ நடக்கிறதுனால இது சத்தியம் எந்த சைடோ அந்த சைடு தான் இது வெற்றி பெறும் என்று சொல்லுகின்றார். மேலும் பிரம்மதேவரும் இந்த சத்தியயுகம் பிறந்து விட்டது என்று கூறியதனால் இனி வரும் காலங்கள் மிகப்பெரிய மாற்றங்களை இந்த பூமியானது பூமியில் வாழ்கின்ற ஆன்மாக்களும் உணரக்கூடிய நிலை உருவாகும். பஞ்சபூதங்களுமே வீர்கொண்டு எழுந்து பல பிரளயங்களை உருவாக்கும். அவர்களை இந்த அகஸ்தியர் அவர்களோடும் 12 உயர் தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய அன்பாலய உயர் தெய்வங்களோடும் யாரெல்லாம் இணைந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு காப்புதனை பாதுகாவலாக அவர்களுக்கு எந்த ஒரு தீய விளைவுகளும் ஏற்படாமல் பெருத்த பாதுகாப்போடு இருப்பார்கள் என்று சொல்கின்றார். ஆக இந்த சத்திய யுகம் என்பது இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி 14ஆம் தேதி அன்று பிறந்தது. அன்றுதான் முதல் ஆண்டு முதல் தினமாக இருந்து இன்று சத்தியயுகத்தின் முதல் பௌர்ணமி தினம். இந்த பௌர்ணமியானது மிக உன்னதமான ஆற்றல்களையும் வழங்கக்கூடியது. அதனால் முதன்மையான மிக உயரிய பணிகளையும் இந்த முழு நிலவு செய்திடும். இந்த கலியிலிருந்து முழுமையாக வெளியேறி சத்தியயுகத்தில் பிரவேசித்திட இந்த பௌர்ணமியானது செயல்புரியும் அப்படின்னு வேற சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னாக்கா ஈச கலப்பு என்பது நடைபெறும். ஆன்மாக்கள் மிக விரைந்து இந்த சத்தியயுகத்தில் பிரவேசிக்க வேண்டும், எல்லாருக்கும் இதை எடுத்து சொல்ல வேண்டும் அப்படின்னு வேற சொல்கிறாரு. ஸோ இந்த ஒரு தியான வழிமுறையை அவங்க சொல்லியிருக்காங்க. அதனுடைய லிங்கை நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் அனுப்பிச்சி விட்றேன். அந்த கால நேரம் வந்தது சூரியன் மறையும் தருணமும் சந்திரன் உதிக்கும் தருணமும் நீரெடுத்து நிலம் விடுத்து இந்த உலகில் உள்ள அனைத்து ஆன்மாக்களும் விண்ணேறிட வேண்டும் என்ற பிரார்த்தனைகளும் ஏற்படுத்திய பிறகு 3 விளக்குகளை முக்கோணமாக அமைத்து கோலம் விட்டு அதிலையும் நீரெடுத்து நிலம் விட்டு ஒவ்வொரு விளக்கையும் ஒன்று உடலாகவும் ஒரு விளக்கு உயிராகவும் இன்னொரு விளக்கு ஆன்மாவாகவும் நினைத்து இந்த சந்திர சூரிய மண்டலத்தை சென்று பரமாத்மாவோடு ஒன்றிணைய மடியாக ஒரு தியானத்தை அமைத்துள்ளார்கள். அந்த தியான அமைப்பை நீங்கள் கேட்கலாம். நீங்களும் இந்த தியானத்தில் பங்கு கொண்டு மிக பெருத்த நன்மைகளை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.